Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய தமிழ் புத்தாண்டுடைய தேதி, வரலாறு, முக்கியத்துவம் என்ன, அதை விட இன்று ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாளுடைய முழு சிறப்பையும் இந்த நாள் ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தையும் தெரிஞ்சு மறக்காமல் செய்திடுங்க. இந்தியாவிலேயும் உலகம் எங்கிலையும் உள்ள தமிழர்கள் மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இன்றைய நாள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கிறோம். தமிழ் நாட்காட்டில சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு சித்திரையுடைய முதல் நாளானது வந்திருக்கு. ஸோ இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஸோ இன்றைய நாளே தமிழ் புத்தாண்டாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் கேரளம், மணிப்பூர், அசாம் போன்ற மாநிலங்கள்லையும், நேபாளம், பர்மா, இலங்கை போன்ற அண்டை நாடுகள்லையும் இன்றைய சித்திரை மாதத்துடைய முதல் நாளானது அங்கும் புத்தாண்டானது கொண்டாடப்பட்டுருக்கு. ஸோ இங்கு மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே இன்றைய நாள் ரொம்ப ஸ்பெஷலான நாளாக கருதப்படுது. இன்றைய ஒரு தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஆண்டாக கருதப்படுது. ஒரு தமிழாண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதி என்று சொல்லலாம். பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 41 நொடிகள் ஆகும். இதுவே தமிழ் வருடத்துடைய கால அளவாகும். சூரியன் மேசராசியில் பிரவேசிக்கும் போது தொடங்கக்கூடிய ஆண்டு மீனராசியிலிருந்து வெளியேறும் போது முடிவடைகிறது. அதனால தான் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. ஆகவே தமிழ் வருடத்தின் கால அளவு எப்போதும் சீரானதாகவே இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள் நேரமும் கணக்கிடப்படுகிறது. புத்தாண்டு இந்த 2024 பிறக்கக்கூடிய தேதி மற்றும் வரலாறை கொஞ்சம் சொல்கிறேன். அதை தெரியாதவங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று கொண்டாடப்பட்டுருக்கு. புத்தாண்டுடைய வேர்கள் பழங்கால தமிழ்நாட்டை குறிப்பிடக்கூடிய கிமு 2ஆம் நூற்றாண்டின் சங்க இலக்கியங்களிலே காணப்படுகிறது. புத்தாண்டின் தோற்றத்தை பண்டைய தமிழர் வரலாற்றிலிருந்து நம்மளால் அறிய முடியும். சித்திரை அதாவது சைத்திர மாதத்தின் முதல் நாள் தான் பிரம்மன் உலகத்தை படைத்ததாக பிரம்ம புராணத்திலேயே கூறப்படுது. எனவே இது புதிய தொடக்கங்களுக்கு மிகவும் நல்ல நேரமாக என்று அமைகிறது. மேலும் இந்த நாளில் தான் சிவபெருமான் தாண்டவம் எனப்படக்கூடிய தனது பிரபஞ்ச நடனத்தை நிகழ்த்தி இருக்கிறாரு. இது படைப்பின் தொடக்கத்தை குறிக்கிறது. எனவே புத்தாண்டு புதிய தொடக்கங்களுடைய கொண்டாட்டமாகவும் இன்று பார்க்கப்படுகிறது. இந்த புத்தாண்டு 2024 முக்கியத்துவம் மற்றும் வழிபாடுகளையும் கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும். சித்திரை மாதம் இன்றைய தமிழர்கள் புத்தாண்டுக்கு நாம் சில ஏற்பாடுகள் செய்யணும்.
முந்தைய நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து அலங்கரித்து தலைவாசலில் மா, பலா, வாழை ஆகிய முக்கணிகளோடு அலங்காரம் பண்ணியிருக்கணும். அதை நீங்கள் பண்ணலன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே பண்ணுங்க. புத்தாண்டு வழிபாட்டில் வாசனை மிகுந்த மலர்கள், வெத்தலை பாக்கு, பொன்னாலான ஆபரணங்கள், நெல் முதலான மங்கள பொருட்கள் வைத்து தட்டை நாம் வந்து பூஜையில் வைக்கணும். அது நீங்கள் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ இதை பார்த்ததுக்கு பின்னாடி பூஜையில் அதை வைத்து இன்றைய புத்தாண்டில் வழிபாடு செய்யுங்க. இது தினம் காலையிலே நாம் அதை எந்திரிச்சு பார்த்துருக்க வேண்டியது நல்லது. ஒருவேளை காலையில் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்லக்கூடிய தீபத்தையாவது இன்றைய நாள் ஏற்றிருங்க. அப்படி ஏற்றுனீங்கன்னா புனிதமாக அது கருதப்படும். புத்தாண்டான இன்றைய நாள் மக்கள் நீங்கள் எழுந்து எண்ணெய் குளித்து புத்தாடை அணிந்து புது வருஷ அறுசுவை பச்சடி செய்வதிலிருந்து இன்று ஆரம்பிச்சிருக்கணும். அதெல்லாம் பண்ணுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் பண்ணுங்க. மாங்காய் பச்சடி புது வருடத்தின் சிறப்பு அங்கம் என்பது நாம் தெரிஞ்சுக்கணும். மாங்காயில் புளிப்போடு சேர்த்த துவர்ப்பும் வெள்ளத்துடைய இனிப்பும் வேப்பம்பூவின் கசப்பும் மிளகாயின் காரமும் சேர்ந்த பச்சடி இன்றைய நாள் நாம் சாப்பிடும்போது வாழ்வுல பல சுவைகளை நினைவுறுத்தக்கூடிய வண்ணமாக அமைகிறது. வருடத்தின் முதல் நாளான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அதை சாப்பிடணும். அதை சாப்பிடும்போது அறுசுவை நிரம்ப வேண்டும் என்பதாக கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது வாழ்க்கையிலும் இது போல் அறுசுவைகள் நிரம்புவதாக கருதப்படுது. அதனால தான் இன்றைய நாள் அதை கட்டாயம் சாப்பிடுங்க என்று சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் இன்றைய நாளுடைய புத்தாண்டு சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த புத்தாண்டில் நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இந்த புத்தாண்டில் மாலை வேளையில் இந்த தீபம் ஏற்றும் போது இந்த தீபத்தினால் உங்களுக்கு சகல விதமான கடன் தொல்லைகளும் வந்து நீங்கும். புத்தாண்டன்று ஏற்ற வேண்டிய அந்த மகா தீபம் என்ன, அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது என்று நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சு இதை செய்யணும். அதில் இந்த வருடம் பிறக்கக்கூடிய வருட பிறப்பானது சஷ்டி, அதாவது முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியோடு சேர்ந்து பிறக்கிறது. ஆகையால் இந்த வருட பிறப்பு மிகவும் விசேஷமானதாகவும் நம்மளுடைய துன்பங்களை தீர்க்கக்கூடியதாகவும் அமையப்போகுது. இத்தகைய விசேஷமான இந்த நாளை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வது என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இதுவரையும் இன்றைய புத்தாண்டில் நாம் என்ன செய்திருக்கணும், மாங்காய் பச்சடி சாப்பிட்றது அது வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு நாம் அதுக்கப்புறம் இதை தெரிஞ்சுக்கணும்னா எப்படி, இதை கண்டிப்பாக தெரிஞ்சு அது பண்ணலனாலும் இதையாவது பண்ணிடணும். ஸோ துன்பம் தீர புத்தாண்டில் ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு அதை இன்றைய நாள் பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. முருகர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் என்பது சஷ்டி என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. இந்த வருடத்தில் சஷ்டி திதியானது ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்று ஃபுல்லாகவே சஷ்டி இருக்குது. ஒரு வருடத்தின் முடிவு நாளும் அடுத்த வருடத்தின் தொடக்க நாளும் சேர்ந்து வரும்போது அந்த சஷ்டி திதி வருவது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அது இந்த டைம் அமைஞ்சிருக்கு. ஸோ பங்குனியுடைய கடைசி நாளில் சஷ்டி தொடங்கி இன்று முழுக்க சஷ்டியானது தமிழ் புத்தாண்டு முதல் நாள் நிரம்பி இருக்குது. அதிலும் இந்த திதியானது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளர்பிறையில் வந்திருக்கு. நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், கடன் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய இன்றைய இந்த வளர்பிறை சஷ்டியில் நாம் இந்த தீபத்தை ஏற்றும் போது இந்த தீபத்துடைய பவர் நமக்கு அதிகமாக வேலை செய்யும். ஸோ இத்தகைய சிறப்பு நாளில் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி இன்பமாய் வாழ வைக்கும் என்று சொல்லப்பட்டுருக்கு. இப்போது அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது என்பது பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இன்றைய நாளுடைய சிறப்பை பார்த்தோம். இந்த நாளில் ஏன் தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிற சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ ஏன் சிறப்பு பார்த்ததுக்கு பின்னாடி, என்ன சிறப்பு அப்படிங்கிறத இப்போ பார்த்ததுக்கு பின்னாடி தீபம் ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்ற 50 கிராம் சுத்தமான நல்லெண்ணெய் நமக்கு தேவைப்படும். அதை வாங்கி கொள்ளுங்க. வாங்கின அந்த நல்லெண்ணெயில் ஒரு ஜாதிக்காய் போட்டு விடுங்க. இந்த ஜாதிக்காய் எண்ணெய் முழுவதுமாக மூழ்க வேண்டும். ஸோ ஜாதிக்காய் எண்ணெயில் மூழ்காமல் இருந்தால் பரிகாரம் பலிக்காது. அதனால் ஜாதிக்காய் ஃபுல்லாக எண்ணெயில் மூழ்கி இருக்கணும். ஸோ அத்தோடு ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் இதையும் அந்த எண்ணெயில் சேர்த்துக்குங்க. இவை அத்தனையும் அந்த எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி மூடி வைத்து விடுங்க. இன்றைய நாள் முழுவதும் அது ஊறட்டும். இந்த எண்ணெய் பூஜையிலே அப்படியே வைத்து விடுங்க, வேறு எங்கும் வைக்க வேண்டாம். ஸோ இன்று மாலை சரியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் அந்தி சாய்ந்த பிறகு நீங்கள் முருகனை மனதார நினைத்து முருகனுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக அகல் விளக்கு வைத்து இன்றைய நாள் ஏற்றணும். காமாட்சி அம்மன் விளக்குலேயே ஏற்றலாம். ஸோ சஷ்டி முருகனுக்கு ஏற்றப்படக்கூடிய இந்த விளக்கு ரொம்ப சிறப்பு. குபேர விளக்கு இருந்ததுனாலும் குபேர விளக்குலையும் ஏற்றலாம். ஆனால் பூஜையில் இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றின பிறகு அந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது 1 மணி நேரமாவது எரியணும், இல்லைனா ஒரு 2 மணி நேரமாவது எரியணும். இந்த தீபத்தை இன்றைய தினம் நீங்கள் மாலையில் ஏற்றுனதுக்கு பின்னாடி புது வருட பிறப்பை வரவேறுங்க. இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றப்படக்கூடிய தீபத்தின் முன்னாடி அமர்ந்து உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை மனதார வைங்க. கடன் பிரச்சனை மட்டுமின்றி வேறு பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு உண்டு. அதனால் இந்த தீபத்தை இன்று நான் சொன்ன வேலையில் ஏற்றிருங்க, நான் சொன்ன மாதிரி. அது மட்டுமின்றி இந்த ஜாதிக்காய்க்கு குபேர சம்பத்து உண்டு. இது பணவரவையும் அதிகரித்து கொடுக்கும். பணவரவு அதிகரித்தாலே நம்மள பலருக்கும் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த எண்ணெய் ஊற்றி இன்றைய நாள் முருகன் வழிபாடு செய்யுங்க.
இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றி இன்றைய ஒரு நாள் செய்கிறது ஆண்டு முழுக்க மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் இதை செய்வீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் இந்த விளக்கேற்றி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன, இன்றைய நாளை ஏற்ற வேண்டிய அந்த தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.